தனிப்பட்ட கருத்தாக அவர் அதை பதிவு செய்திருக்கிறார் அது கட்சி கருத்து அல்ல அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாள் மற்றும் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள் இந்த நாளில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நினைவு அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம் இஸ்லாமியர்கள் திருத்தவர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினரின் உரிமைகளையும் நலன்களையும் பாதுகாத்திடவும் விளிம்பு மக்களின் ஒற்றுமையை நிலைநாட்டவும் இந்த நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதியேற்கிறது தமிழ்நாடு முழுவதும் புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவச் சிலைகளுக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்துவதோடு தலித் மற்றும் இஸ்லாமியர் எழுச்சினால் உறுதிமொழியையும் இன்று ஏற்கிறோம் தமிழகத்தில் பெஞ்சல் புயலால் மிக கடுமையான பாதிப்பை நாம் சந்திக்க நேர்ந்திருக்கிறது குறிப்பாக விழுப்புரம் மாவட்டம் இது இதனால் கடுமையான இருக்கிறது பத்துக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் ஏராளமான கால்நடைகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன உயிரிழந்திருக்கின்றன இந்த நிலையில் தோட்டப் பயிர்கள் வேளாண் பயிர்கள் போன்ற சேதங்களையும் மக்கள் சந்திக்க நேர்ந்துள்ளது தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் ஒரு ரேஷன் அட்டைக்கு இரண்டாயிரம் ரூபாய் இழப்பீடு வெள்ள நிவாரணமாக வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார் அது போதாது என்கிற கோரிக்கை மக்களிடமிருந்து எழுந்துள்ளது அண்டை மாநிலமான புதுச்சேரியில் ஒரு ரேஷன் அட்டைக்கு தலா ஐயாயிரம் ரூபாய் வழங்குவதாக அறிவித்திருக்கிற நிலையில் தமிழ்நாட்டு மக்களிடமும் அந்த எதிர்பார்ப்பு உள்ளது எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த கோரிக்கையை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமின்றி வெள்ளம் சூழ்ந்ததனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் வெள்ள நிவாரணம் வழங்க வேண்டும் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வழங்குவதாக அறிவித்திருக்கிற தமிழக அரசு அதனை பத்து லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுகிறது வெள்ள நிவாரணம் இந்திய ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தைந்து கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசின் சார்பிலே கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது இந்த கோரிக்கையை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகிய நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் உள்துறை இணையமைச்சர் மாண்புமிகு நித்யானந்த ராய் அவர்களை நேரிலே சந்தித்து கோரிக்கை மனுவை கொடுத்திருக்கிறோம் பரிசீலிப்பதாக கூறியிருக்கிறார் வெள்ள நிவாரணப் பணிகளை இராணுவ நடவடிக்கை எங்கும் என்ற அடிப்படையில் போர்க்கால நடவடிக்கை என்ற அடிப்படையில் தமிழ்நாடு அரசு தீவிரமாக மேற்கொண்டு வருவது ஆறுதல் அதே போல இப்ப ஆதவர்கள் இடைத்தேர்தல் வரும் போது வந்து அரசியல் கட்சிகள் வந்து தீவிரமா உள்ள வச்சு களம் காண்றாங்க தேர்தல் வெற்றிக்காக இந்த மாதிரி பேரிடர் காலங்கள் வரும்போது அதை கண்டுகிறதே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு தனிப்பட்ட கருத்தாக அவர் அதை பதிவு செய்திருக்கிறார் அது கட்சி கருத்து அல்ல இன்றைக்கு அந்த விழா நடைபெறுகிறது ஆனந்த விகடலின் சார்பில் வெளிவரும் அந்த புத்தகம் தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களை சார்ந்த இடதுசாரி சிந்தனையாளர்களின் கட்டுரைகளை தொகுத்து எல்லோருக்குமான தலைவர் என்கிற நூலாக அதை வெளியிடுகிறார்கள் இந்த அளப்பரிய முயற்சியை மேற்கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் குறித்த புத்தகத்தை வெளியிடுகிற விகடன் பதிப்பகத்திற்கு என்னுடைய பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த நிகழ்விலே பங்கேற்பதற்கு எனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது ஓராண்டுக்கு முன்பே நான் இசை வழித்திருந்தேன் ஆனால் தற்போதைய சூழலில் அந்த நிகழ்வில் என்னால் பங்கேற்க இயலவில்லை அதற்காக வருந்துகிறேன் அந்த விழா வெற்றிகரமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள் என்ன அதை நான் விளக்கியிருக்கேன் அறிக்கை விளக்கி இருக்கேன் சொல்லுங்க ஒரு அறிக்கை நிறைய அவ்வளவுதான நினைவு நாள் மற்றும் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள் இந்த நாளில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நினைவூர்ந்து அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம் இஸ்லாமியர்கள் திருத்தவர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினரின் உரிமைகளையும் நலன்களையும் பாதுகாத்திடவும் விளிம்பு நிலை மக்களின் ஒற்றுமையை நிலைநாட்டவும் இந்த நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதியேற்கிறது தமிழ்நாடு முழுவதும் புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவச் சிலைகளுக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்துவதோடு தலித் மற்றும் இஸ்லாமியர் எழுச்சி நாள் உறுதிமொழியையும் இன்று ஏற்கிறோம் தமிழகத்தில் பெஞ்சல் புயலால் மிக கடுமையான பாதிப்பை நாம் சந்திக்க நேர்ந்திருக்கிறது குறிப்பாக விழுப்புரம் மாவட்டம் இது இதனால் கடுமையான பாதிப்புக்குள்ளாகியிருக்கிறது பத்துக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் ஏராளமான கால்நடைகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன உயிரிழந்திருக்கின்றன இந்த நிலையில் தோட்டப் பயிர்கள் வேளாண் பயிர்கள் போன்ற சேதங்களையும் மக்கள் சந்திக்க நேர்ந்துள்ளது தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் ஒரு ரேஷன் அட்டைக்கு இரண்டாயிரம் ரூபாய் இழப்பீடு வெள்ள நிவாரணமாக வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார் அது போதாது என்கிற கோரிக்கை மக்களிடமிருந்து எழுந்துள்ளது அண்டை மாநிலமான புதுச்சேரியில் ஒரு ரேஷன் அட்டைக்கு தலா ஐயாயிரம் ரூபாய் வழங்குவதாக அறிவித்திருக்கிற நிலையில் தமிழ்நாட்டு மக்களிடமும் அந்த எதிர்பார்ப்பு உள்ளது எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த கோரிக்கையை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமின்றி வெள்ளம் சூழ்ந்ததனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் வெள்ள நிவாரணம் வழங்க வேண்டும் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வழங்குவதாக அறிவித்திருக்கிற தமிழக அரசு அதனை பத்து லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுகிறது வெள்ள நிவாரணம் இந்திய ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தைந்து கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசின் சார்பிலே கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது இந்த கோரிக்கையை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகிய நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் உள்துறை இணையமைச்சர் மாண்புமிகு நித்யானந்த ராய் அவர்களை நேரிலே சந்தித்து கோரிக்கை மனுவை கொடுத்திருக்கிறோம் பரிசீலிப்பதாக கூறியிருக்கிறார் வெள்ள நிவாரணப் பணிகளை இராணுவ நடவடிக்கை என்கும் என்ற அடிப்படையில் போர்க்கால நடவடிக்கை என்கிற அடிப்படையில் தமிழ்நாடு அரசு தீவிரமாக மேற்கொண்டு வருவது ஆறுதல் அதே போல இப்போ வந்து இடைத்தேர்தல் வரும்போது வந்து அரசியல் கட்சிகள்

வெளிவரும் அந்த புத்தகம் தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களை சார்ந்த இடதுசாரி சிந்தனையாளர்களின் கட்டுரைகளை தொகுத்து எல்லோருக்குமான தலைவர் என்கிற நூலாக அதை வெளியிடுகிறார்கள் இந்த அளப்பரிய முயற்சியை மேற்கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் குறித்த புத்தகத்தை வெளியிடுகிற விகடன் பதிப்பகத்திற்கு என்னுடைய பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த நிகழ்விலே பங்கேற்பதற்கு எனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது ஓராண்டுக்கு முன்பே நான் வளித்திருந்தேன் ஆனால் தற்போதைய சூழலில் அந்த நிகழ்வில் என்னால் பங்கேற்க இயலவில்லை அதற்காக வருந்துகிறேன் அந்த விழா வெற்றிகரமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள் என்ன சூழல் அதை நான் விளக்கியிருக்கேன் அறிக்கை விளக்கிடுங்க சொல்லுங்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறேன் நிறைய சொல்லிட்டு நினைவு நாள் மற்றும் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள் இந்த நாளில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நினைவு அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினரின் உரிமைகளையும் நலன்களையும் பாதுகாத்திடவும் விளிம்புநிலை மக்களின் ஒற்றுமையை நிலைநாட்டவும் இந்த நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதியேற்கிறது தமிழ்நாடு முழுவதும் புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவச் சிலைகளுக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்துவதோடு தலித் மற்றும் இஸ்லாமியர் எழுச்சி நாள் உறுதிமொழியையும் இன்று ஏற்கிறோம் தமிழகத்தில் பெஞ்சல் புயலால் மிக கடுமையான பாதிப்பை நாம் சந்திக்க நேர்ந்திருக்கிறது குறிப்பாக விழுப்புரம் மாவட்டம் இது இதனால் கடுமையான இருக்கிறது பத்துக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் ஏராளமான கால்நடைகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன உயிரிழந்திருக்கின்றன இந்த நிலையில் தோட்டப் பயிர்கள் வேளாண் பயிர்கள் போன்ற சேதங்களையும் மக்கள் சந்திக்க நேர்ந்துள்ளது தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் ஒரு ரேஷன் அட்டைக்கு இரண்டாயிரம் ரூபாய் இழப்பீடு வெள்ள நிவாரணமாக வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார் அது போதாது என்கிற கோரிக்கை மக்களிடமிருந்து எழுந்துள்ளது அண்டை மாநிலமான புதுச்சேரியில் ஒரு ரேஷன் அட்டைக்கு தலா ஐயாயிரம் ரூபாய் வழங்குவதாக அறிவித்திருக்கிற நிலையில் தமிழ்நாட்டு மக்களிடமும் அந்த எதிர்பார்ப்பு உள்ளது எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த கோரிக்கையை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமின்றி வெள்ளம் சூழ்ந்ததனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் வெள்ள நிவாரணம் வழங்க வேண்டும் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வழங்குவதாக அறிவித்திருக்கிற தமிழக அரசு அதனை பத்து லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது வெள்ள நிவாரணம் இந்திய ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தைந்து கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசின் சார்பிலே கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது இந்த கோரிக்கையை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகிய நானும் தமிழர் ரவிக்குமார் அவர்களும் உள்துறை இணையமைச்சர் மாண்புமிகு நித்யானந்த ராய் அவர்களை நேரிலே சந்தித்து கோரிக்கை மனுவை கொடுத்திருக்கிறோம் பரிசீலிப்பதாக கூறியிருக்கிறார் வெள்ள நிவாரணப் பணிகளை இராணுவ நடவடிக்கை என்கும் என்ற அடிப்படையில் போர்க்கால நடவடிக்கை என்கிற அடிப்படையில் தமிழ்நாடு அரசு தீவிரமாக மேற்கொண்டு வருவது ஆறுதல் அளிக்கிறது அதே போல் இப்போ ஆதவரிடங்கள் வந்து இடை இடைத்தேர்தல் வரும் போது வந்து அரசியல் கட்சிகள் வந்து ஜீவிதமாக உள்ளே வச்சு கலங்காண்டுறாங்க தேர்தலாக வெற்றிக்காக இந்த மாதிரி பேரிடர் காலங்கள் வரும்போது அதை கண்டுகிறதே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு தனிப்பட்ட கருத்தாக அவர் அதை பதிவு செய்திருக்கிறார் அது கட்சி கருத்தாக விழா நடைபெறுகிறது ஆனந்த விகடலின் சார்பில் வெளிவரும் அந்த புத்தகம் தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களை சார்ந்த இடதுசாரி சிந்தனையாளர்களின் கட்டுரைகளை தொகுத்து எல்லோருக்குமான தலைவர் என்கிற நூலாக வெளியிடுகிறார்கள் இந்த அளப்பரிய முயற்சியை மேற்கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் குறித்த புத்தகத்தை வெளியிடுகிற விகடன் பதிப்பகத்திற்கு என்னுடைய பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த நிகழ்விலே பங்கேற்பதற்கு எனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது ஓராண்டுக்கு முன்பே நான் இசை இசைவழித்திருந்தேன் ஆனால் தற்போதைய சூழலில் அந்த நிகழ்வில் நாள் பங்கேற்க இயலவில்லை அதற்காக வருந்துகிறேன் அந்த விழா வெற்றிகரமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள் என்ன சூழல் அதை நான் விளக்கியிருக்கிறேன் அறிக்கையில் விளக்கியிருக்கேன் சொல்லுங்கள் ஒரு நிறைய வெளியிட்டிருக்கிறேன் நினைவு நாள் மற்றும் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள் இந்த நாளில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நினைவு கூர்ந்து அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினரின் உரிமைகளையும் நலன்களையும் பாதுகாத்திடவும் விளிம்புநிலை மக்களின் ஒற்றுமையை நிலைநாட்டவும் இந்த நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதியேற்கிறது தமிழ்நாடு முழுவதும் புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவச் சிலைகளுக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்துவதோடு தலித் மற்றும் இஸ்லாமியர் எழுச்சினால் உறுதிமொழியையும் இன்று ஏற்கிறோம் தமிழகத்தில் பெஞ்சல் புயலால் மிக கடுமையான பாதிப்பை நாம் சந்திக்க நேர்ந்திருக்கிறது குறிப்பாக விழுப்புரம் மாவட்டம் இது இதனால் கடுமையான பாதிப்புக்குள்ளாகியிருக்கிறது இருக்கிறது பத்துக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் ஏராளமான கால்நடைகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன உயிரிழந்திருக்கின்றன இந்த நிலையில் தோட்டப் பயிர்கள் வேளாண் பயிர்கள் போன்ற சேதங்களையும் மக்கள் சந்திக்க நேர்ந்துள்ளது தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் ஒரு ரேஷன் அட்டைக்கு இரண்டாயிரம் ரூபாய் இழப்பீடு வெள்ள நிவாரணமாக வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார் அது போதாது என்கிற கோரிக்கை மக்களிடமிருந்து எழுந்துள்ளது அண்டை மாநிலமான புதுச்சேரியில் ஒரு ரேஷன் அட்டைக்கு தலா ஐயாயிரம் ரூபாய் வழங்குவதாக அறிவித்திருக்கிற நிலையில் தமிழ்நாட்டு மக்களிடமும் அந்த எதிர்பார்ப்பு உள்ளது எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த கோரிக்கையை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமின்றி வெள்ளம் சூழ்ந்ததனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் வெள்ள நிவாரணம் வழங்க வேண்டும் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வழங்குவதாக அறிவித்திருக்கிற தமிழக அரசு அதனை பத்து லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது வெள்ள நிவாரணம் இந்திய ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தைந்து கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசின் சார்பிலே கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது இந்த கோரிக்கையை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகிய நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் உள்துறை இணையமைச்சர் மாண்புமிகு நித்யானந்த ராய் அவர்களை நேரிலே சந்தித்து கோரிக்கை மனுவை கொடுத்திருக்கிறோம் பரிசீலிப்பதாக கூறியிருக்கிறார் வெள்ள நிவாரணப் பணிகளை இராணுவ நடவடிக்கை எங்கும் என்ற அடிப்படையில் போர்க்கால நடவடிக்கை என்கிற அடிப்படையில் தமிழ்நாடு அரசு தீவிரமாக மேற்கொண்டு வருவது ஆறுதல் அளிக்கிறது அதே போல் இப்போ ஆதவரிடங்கள் வந்து இடை இடைத்தேர்தல் வரும் போது வந்து அரசியல் கட்சிகள் வந்து தீவிரமாக உள்ளே வச்சு களங்காண்றாங்க தேர்தல் வெற்றிக்காக மாதிரி பேரிடர் காலங்கள் வரும்போது அதை கண்டுகிறதே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க தனிப்பட்ட கருத்தாக அவர் அதை பதிவு செய்திருக்கிறார் அது கட்சி கருத்து அல்ல இன்றைக்கு அந்த விழா நடைபெறுகிறது ஆனந்த விகிடலின் சார்பில் வெளிவரும் அந்த புத்தகம் தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களை சார்ந்த இடதுசாரி சிந்தனையாளர்களின் கட்டுரைகளை தொகுத்து எல்லோருக்குமான தலைவர் என்கிற நூலாக அதை வெளியிடுகிறார்கள் இந்த அளப்பரிய முயற்சியை மேற்கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் குறித்த புத்தகத்தை வெளியிடுகிற விகடன் பதிப்பகத்திற்கு என்னுடைய பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த நிகழ்விலே பங்கேற்பதற்கு எனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது ஓராண்டுக்கு முன்பே நான் இசைவழித்திருந்தேன் ஆனால் தற்போதைய சூழலில் அந்த நிகழ்வில் என்னால் அதற்காக வருந்துகிறேன் என்னுடைய வாழ்த்துக்கள் அறிக்கையில் சொல்லுங்க ஒரு அறிக்கை வெளியிட்டு நிறைய சொல்லிட்டு நினைவு நாள் மற்றும் பாபர் மசூதி நாள் இந்த நாளில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நினைவு அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம் இஸ்லாமியர்கள் திருத்தவர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினரின் உரிமைகளையும் நலன்களையும் பாதுகாத்திடவும் விளிம்பு மக்களின் ஒற்றுமையை நிலைநாட்டவும் இந்த நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதியேற்கிறது தமிழ்நாடு முழுவதும் புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவச் சிலைகளுக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்துவதோடு தலித் மற்றும் இஸ்லாமியர் எழுச்சி நாள் உறுதிமொழியையும் இன்று ஏற்கிறோம் தமிழகத்தில் பெஞ்சல் புயலால் மிக கடுமையான பாதிப்பை நாம் சந்திக்க நேர்ந்திருக்கிறது குறிப்பாக விழுப்புரம் மாவட்டம் இது இதனால் கடுமையான பாதிப்புக்குள்ளாகியிருக்கிறது பத்துக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் ஏராளமான கால்நடைகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன உயிரிழந்திருக்கின்றன இந்த நிலையில் தோட்டப் பயிர்கள் வேளாண் பயிர்கள் போன்ற சேதங்களையும் மக்கள் சந்திக்க நேர்ந்துள்ளது தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் ஒரு ரேஷன் அட்டைக்கு இரண்டாயிரம் ரூபாய் இழப்பீடு வெள்ள நிவாரணமாக வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார் அது போதாது என்கிற கோரிக்கை மக்களிடமிருந்து எழுந்துள்ளது அண்டை மாநிலமான புதுச்சேரியில் ஒரு ரேஷன் அட்டைக்கு தலா ஐயாயிரம் ரூபாய் வழங்குவதாக அறிவித்திருக்கிற நிலையில் தமிழ்நாட்டு மக்களிடமும் அந்த எதிர்பார்ப்பு உள்ளது எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த கோரிக்கையை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமின்றி வெள்ளம் சூழ்ந்ததனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் வெள்ள நிவாரணம் வழங்க வேண்டும் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வழங்குவதாக அறிவித்திருக்கிற தமிழக அரசு அதனை பத்து லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது வெள்ள நிவாரணம் இந்திய ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தைந்து கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசின் சார்பிலே கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது இந்த கோரிக்கையை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகிய நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் உள்துறை இணையமைச்சர் மாண்புமிகு நித்யானந்த ராய் அவர்களை நேரிலே சந்தித்து கோரிக்கை மனுவை கொடுத்திருக்கிறோம் பரிசீலிப்பதாக கூறியிருக்கிறார் வெள்ள நிவாரணப் பணிகளை இராணுவ நடவடிக்கை என்கும் என்ற அடிப்படையில் போர்க்கால நடவடிக்கை என்கிற அடிப்படையில் தமிழ்நாடு அரசு தீவிரமாக மேற்கொண்டு வருவது ஆறுதல் அளிக்கிறது அதே போல் இப்போ ஆதவரிடங்கள் வந்து இடைத்தேர்தல் வரும் போது வந்து அரசியல் கட்சிகள் வந்து ஜீவமாக உள்ளே வச்சு களம் காண்றாங்க தேர்தலாக வெற்றிக்காக மாதிரி பேரிடர் காலங்கள் வரும்போது அதை கண்டுகிறதே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு தனிப்பட்ட கருத்தாக அவர் அதை பதிவு செய்திருக்கிறார் அது கட்சி கருத்து அல்ல இன்றைக்கு அந்த விழா நடைபெறுகிறது ஆனந்த விகிடலின் சார்பில் வெளிவரும் அந்த புத்தகம் தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களை சார்ந்த இடதுசாரி சிந்தனையாளர்களின் கட்டுரைகளை தொகுத்து எல்லோருக்குமான தலைவர் என்கிற நூலாக அதை வெளியிடுகிறார்கள் இந்த அளப்பரிய முயற்சியை மேற்கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் குறித்த புத்தகத்தை வெளியிடுகிற விகடன் பதிப்பகத்திற்கு என்னுடைய பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த நிகழ்விலே பங்கேற்பதற்கு எனக்கு